Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி இந்த ஏலக்காய் சூடோஸ்டம், ஏல ஏலத்தட்டைன்னு சொன்னோம் இல்லையா, ஏலத்தட்டையிலேருந்து எப்படி வந்து ஃபைபரை வந்து நம்ம வந்து செப்பரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத டெமோ பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. பாருங்கள் வியூவர்ஸ், இதான் நம்ம வந்து இதை எடுத்துருக்குறோம். எடுத்து அதை வந்து ஒரு ஹாஃப் ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு ஹாஃப் ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ மெக்கானிக்கலாக வந்து இப்போ அந்த ஃபைபரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம். மெக்கானிக்கல், இது வந்து மெக்கானிக்கல் மெத்தட். என்சைம் மெத்தட் இருக்குது, இல்லை வேறு மெத்தட்லாம் இருக்குது. மெஷினில் வச்சு எடுத்துக்கலாம். டீகார்டிகேட் பண்ணுறது, இதுக்கு பேர் என்ன, டீகார்டிகேட் பண்ணுறது, separation of fibres from cortex அப்படி சொல்கிறது. அது பண்ணுறது. இப்போ நம்ம வந்து மெக்கானிக்கலாக பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து அந்த ஃபைபர்லாம் அப்படியே செப்பரேட் ஆகிட்டே வரும். அதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் வியூவர்ஸ்.
இப்படி செப்பரேட் பண்ண ஃபைபர் ஃபைபர்ஸ் தேவைப்பட்டதுன்னா நம்ம வந்து ப்ளீச் பண்ணனா பண்ணிக்கலாம். ப்ளீச் வந்து தேவைன்னா பண்ணிக்கலாம். போட்டோன்னா நம்மளுக்கு வந்து பியூர் ஒயிட்டாக இந்த ஃபைபர்ஸ் கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், மே மே மேலும் வேற ஒரு பதிவில் வந்து உங்களுக்கு வேறு அப்டேட்ஸ் எல்லாம் நான் தரேன் வியூவர்ஸ். வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம்.